ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் கொண்டு வந்திருக்கேன். இதை கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிடலாம். அண்ட் செய்கிறது ரொம்ப ஈஸி தான். முருங்கைக்கீரையில் நிறைய வெரைட்டிஸ் பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் முருங்கைக்கீரை சப்பாத்தி தான் வந்து மேக் பண்ண போகிறேன். இந்த சப்பாத்தி எதுக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னா, எங்கள் வீட்டில் முருங்கைக்கீரையை என்ன மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தாலும் ஒதுக்கி வச்சுருவாங்க, யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதுக்காகவே நான் இந்த முருங்கைக்கீரை சப்பாத்தியை லஞ்ச் பாக்ஸாக வந்து கட்டி கொடுத்துட்டேன்னா வேறு வழி இல்லாமல் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சாப்பிட்ருவாங்க. ஸோ நல்ல விஷயங்களை இந்த மாதிரி தான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்லேயுமே எப்படி தான் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த முருங்கைக்கீரை சப்பாத்தியை ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக எப்படி கொடுக்குறது அப்படின்னு பார்த்துடலாம். இதுக்கு கொஞ்சம் மசாலா நம்ம ஆட் பண்ணணும். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக பெருங்காயமும் சீரகமும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஓமம் சேர்த்துருக்கேன். ஓமம் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஓமத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மெத்தட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம மசாலா எல்லாம் ஒரு மாதிரி தீஞ்சு போயிடும். ஜஸ்ட்டு மசாலா போட்டுட்டு கலந்து விட்டதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய முருங்கைக்கீரையை போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கிளறி விட்டுறலாம். முருங்கைக்கீரை ரொம்ப நேரம்லாம் வேக தேவையே இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நீங்கள் கிளறினீங்கன்னா அந்த சூட்டுக்கே அது வந்து நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இந்த கீரைக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஸோ உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம மாவு சேர்க்கும் போது உப்பு போட்டோம்னா கீரையில் சரியாக படாது. அதனால் கீரை வேகிறதுக்கு நம்ம ஒரு கால் டீஸ்பூன் உப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம ஸ்டவ்வை அணைச்சிட்டு எவ்வளோ கோதுமை மாவு உங்களுக்கு தேவையோ அந்த கோதுமை மாவு குவான்டிட்டியும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து கீரையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அன்றைக்கி ஒரு மூணு கைப்பிடி போட்டிருக்கேன். அது சுருங்கினோடையுமே ரொம்ப கம்மியாக தெரியுது. பட் இருந்தாலும் அது வந்துட்டு ஓகே தான், போதுமானது எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு. ஸோ நீங்கள் கீரை அதிகமாக வேணும்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து எப்போதும் சப்பாத்தி மாவுக்கு எப்படி நம்ம பிசைகிறோமோ அது போல் பிசைஞ்சிக்கலாம். பொதுவாகவே முருங்கைக்கீரையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அந்த காலங்கள்லாம் வீட்டுக்கு ஒரு முருங்கை வந்து இருக்கும், அண்ட் வீட்டுக்கு ஒரு பசுமாடு இருக்கும். அப்படின்றதுனால மேக்ஸிமம் வந்து எல்லாமே வந்துட்டு வீடுகள்லேயே கிடச்சிரும். இப்போலாம் முருங்கைக்கீரையை தேடி அலைய வேண்டியதாக இருக்குது. உதாரணத்துக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நான் இங்கே மகாராஷ்டிராவில் இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா சுத்தமாக முருங்கைக்கீரை கிடைக்கவே கிடைக்காது. அண்ட் ரொம்ப ரேராக எங்கேயாவது ரோட்டில் மரங்கள் இருந்தது அப்படின்னா கை எட்டுச்சுன்னா பறிச்சுட்டு வருவோம். அண்ட் யாராவது நெய்பர்ஸ் இருந்தது அப்படின்னா கொடுப்பாங்க. அந்த மாதிரி வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. அதனால் நம்ம ஊரில் நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்க அப்படின்னா அது கீரை கிடச்சிதுனாலே நீங்கள் வந்து பொக்கிஷமாக நீங்கள் சாப்பிட வேண்டிய முக்கியமான கீரை இந்த முருங்கைக்கீரை தான். இப்போ நல்லா இலக்கமாக பிசைஞ்சிட்டேன். இப்போ மாவு தேய்ச்சிட்டு நல்லா திரட்டிடலாம். நீங்கள் நார்மலான சப்பாத்தி தேய்க்கிறத விட இந்த முருங்கைக்கீரையை நீங்கள் ஆட் பண்ணி தேய்க்கும் போது ஈஸியாக தேய்க்கிறதுக்கு வரும். நீங்கள் நார்மலாக தேய்ச்சிங்கன்னா கூட அடிக்கடி பிஞ்சு போயிடுவீங்க. இது பியெல்லாம் பியாது, சூப்பராக தேய்க்க வரும். அந்த கல்லில் ஒட்டவே ஒட்டாது. அழகாக திரட்டிட்டு தோசைக்கல்லில் போட்டு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சப்பாத்தி வந்து ரெடி ஆகிடும். இதுக்கு நீங்கள் என்ன சைடிஷ் உங்களுக்கு பிடிக்குமோ அதை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா லஞ்ச் பாக்ஸோட வேலையும் முடிஞ்சிடும். அதே சமயம் நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டை கொடுத்துருக்கிறதுக்கான சாட்டிஸ்ஃபேக்ஷனும் நீங்கள் கிடைக்கும்.
ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஃபேமிலியோடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். எப்பொழுதுமே ஸ்டே ஹாப்பி ஸ்டே ஹெல்த்தி அப்படின்னு நான் சொல்லுவேன். உங்களோட ஹெல்த்தையும் நீங்கள் பார்த்துக்கணும், ஃபேமிலியோட ஹெல்த்தையுமே பார்த்துக்கணும். இதே மாதிரி ஹெல்த்தியான சமையல் பார்க்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதோட ரெசிபியெல்லாம் பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணிங்க அப்படின்னா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, bye.